S M R punch அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க டைலாக் உள்ள போகலாம். டைலாக் என்னன்னா, தரையிலையும் தண்ணியிலையும் வாழ்றது தவளை, தன்னம்பிக்கையுடன் வாழ்வோருக்கு இல்லை கவலை. தன்னி தன்னம்பிக்கையுடன் வாழ்றவங்க எந்த விஷயத்துக்கும் கவலைப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு கவலை வராது, எல்லா இதுவும் நல்ல நல்ல விதமா முடியும். அடுத்து, மானத்தை உயிராய் நினை, உயிரை மயிராய் நினை, ஆஹ் ஆண்டவனை என்றும் துணை, நல்லவர்களை உன்னுடன் இணை. நல்லவர்களை நம்மளோட இணைச்சிருந்தோம்னா எல்லா வகையும் நல்லது நடக்கும், ஆஹ் நம்மளோட வாழ்க்கை சிறப்பா நடக்கும். அப்புறம் அடுத்த டைலாக் என்னன்னா, ஆஹ் சொல்லு தவறிட்டா மனிதன் இல்லை, வில்லு தவறிட்டா வேடன் இல்லை. வேடன் வந்து வச்ச குறி கரெக்டா இருந்துச்சுன்னா ஆஹ் தான் வேடனுக்கு மதிப்பு. அது மாதிரி சொன்ன சொல்ல காப்பாத்தினா தான் மனுஷனுக்கு, எந்த ஒரு மனுஷனுக்கும் மதிப்பு. அதனாலதான் ஆஹ் வில்லு தவறிட்டா வேடன் இல்லை, சொல்லு தவறிட்டா மனிதன் இல்லை. ஆஹ் வேடனுக்கு வந்து சொ வில்லும் ஆஹ் மனிதனுக்கு வந்து சொல்லும் கரெக்டா இருக்கணும். எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.